இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மாத விளக்குக்குன்னே ஒரு கடவுள் இருக்குது உலகத்துலன்னா அது காமாக்கியா தேவி தான். பெண் உறுப்புக்குன்னே ஒரு கடவுள் யாருன்னா காமாக்கியா தேவி தான். இதில் ஏன் காமாக்கியா தேவியை பிரதான தெய்வம்னு சொன்னேன்னு தெரியுமா? உலகத்தில் சிருஷ்டி இல்லைன்னா எதுவும் இல்லை. சிருஷ்டினா என்ன? உதிப்பது, பிறக்கிறது. இது இந்த சிருஷ்டிக்கு எது முக்கியம்னா ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பு முக்கியம். அந்த மர்ம உறுப்பு இல்லைன்னா சிருஷ்டியே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் கல்யாணம். ஒரு பொண்ணுக்கும் பையனும் கல்யாணம் ஆனவுடனே முதல்ல வந்து அங்கே காமாக்கியா கோயிலுக்கு தான் அனுப்புவாங்க. வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா பல கடவுளை வணங்கி நம்ம குழந்தை பிறகு முருகரை வணங்குறோம், லட்சுமி வணங்குறோம், பார்வதி எல்லா தெய்வத்தை வணங்கியும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் அதிதேவின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அது காமாக்கியா தேவி தான். பதவி உயர்வு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அது சத்ருக்கள் இருந்தால் சரியாகிறதுக்கு, வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வர்றது, இங்கே வந்து வேண்டினாலும் இந்த முன்னேற்ற தடைகள்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறது. நம்மளுடைய பிறப்பே சரியில்லாமல் நம்ம நேரம் நம்ம பிறந்த நேரமே சரியில்லைன்றாங்கன்றவங்க இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிட்டு போனால் அந்த மாற்றங்கள் ஏற்படும். சகல ஜீவராசிகளுக்கும் தாயானவள் யாருன்னா யோனி தேவியான காமாக்கியா தேவி மட்டும்தான்.
காமாக்கியா ருத்ரபீடம் ஏன் இந்த இடத்துல நீங்கள் தொடங்குனீங்க, என்ன காரணம்?
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். காமாக்கியா ருத்ரபீடம், அதாவது தமிழகத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா காமாக்கியா ருத்ரபீடம் அப்படிங்கிறது இங்கே ஒரு இடத்துல தான் இருக்கும். அது எதுன்னா காமாக்கியா தேவியோடைய பேரருளால். நம்ம காமாக்கியா தேவி உபாசகர்ன்றதுனால காமாக்கியா ருத்ரபீடம்னு இந்த இடத்துல ஒரு சிறு ஒரு குட்டி ஆசிரமம். இது ஆசிரமம் அப்படின்றதோட கோயில், காமாக்கியா ஆலயம். தமிழகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம தான் முதல் முதலாக இங்கே வந்து கோயில் வச்சுருக்கிறோம் காமாக்கியா தேவிக்கு. காமாக்கியா தேவினாலுமே நிறைய பேருக்கு தெரியறதில்லை. காமாக்கியா தேவிங்கிறது ஒரு உயர்ந்த ரொம்ப வாழ்க்கையில் முக்கியமான கடவுளில் ஒரு பெருங்கடவுள் எது அப்படின்னா காமாக்கியா தேவி தான். ஏன் அப்படின்னா காமாக்கியா தேவியை பற்றி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். பொதுவாக ஒரு விஷயம் சொல்கிறேன். காமாக்கியா தேவி யார், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஏதோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. சமீப காலமாக காமாக்கியா பேர் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது, நம்ம நிறைய யூடியூப் பண்ணியிருக்கோங்கிறதுனால. காமாக்கியா தேவி யார் அப்படின்னா, எதுக்கு தேவி அப்படின்னா யோனிக்கு அதிதேவி. யோனினா என்னன்னா பெண்ணுடைய மர்ம உறுப்பு இருக்கு இல்லையா, பெண் உறுப்பு, அதுதான் யோனின்னு சொல்லுவாங்க. அந்த யோனிக்கு அதிதேவதையானவள் தான் காமாக்கியா தேவி. இது கோவில், பெரிய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா இந்தியாவில் அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தி அப்படிங்கிற மாவட்டத்தில் நீலாஞ்சல் மலை மேலே இருக்குது கோயில், அம்மனுடைய காமாக்கியா தேவி கோயில். அதாவது ஒரு குட்டி வரலாறு. சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஊழி தாண்டவம் ஆடுறாரு. அதில் பார்வதி தேவி இறந்து போன உடலை, பெரிய கதை, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அந்த உடம்பை வச்சு ஆடுறார். அந்த உடம்பை இறந்து போன பார்வதி தேவியோட உடம்பை பிரித்தாதான் இவர் ஆட்டம் நிற்கும்னு படும்போது பிரிக்க முடியல. அப்போது விஷ்ணு பகவான் தன்னுடைய சக்கராயத்தினால பார்வதி தேவியருடைய இறந்த உடம்பை ஐம்பத்தோரு துண்டுகளாக வெட்டுறார். அதனால தான் ஐம்பத்தோரு சக்தி பீடம்னு வந்தது. அந்த ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் மிக முக்கியமான பிரதான பீடமாக இருக்கிறது எதுன்னா யோனி பீடம். ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் யோனி பீடம் தான் பிரதான பீடம். அதுதான் அசாமில் இருக்கக்கூடியது. அம்மனுடைய தலை, கை, கால், உடம்பு, வயிறு இப்படிலாம் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு இடத்துல விழுது செதறி. அப்படி விழுந்த இடம் தான், அப்படி அம்மனுடைய யோனி விழுந்த இடம்தான் அசாம் மாநிலம். அங்கே தான் அம்மனுடைய யோனி விழுந்தது. ஆனால் தான் இன்றைக்கும் அந்த இடத்துல யோனி பீடம்னு பேர். மாத விளக்குக்குன்னே ஒரு கடவுள் இருக்குது உலகத்துலன்னா அது காமாக்கியா தேவி தான். பெண் உறுப்புக்குன்னே ஒரு கடவுள் யாருன்னா காமாக்கியா தேவி தான். இதில் ஏன் காமாக்கியா தேவியை பிரதான தெய்வம்னு சொன்னேன்னு தெரியுமா? உலகத்தில் சிருஷ்டி இல்லைன்னா எதுவும் இல்லை. சிருஷ்டினா என்ன? உதிப்பது, பிறக்கிறது. ஒரு குழந்தை பிறந்தா சிருஷ்டி, ஒரு நாய்க்குட்டி பிறந்தா சிருஷ்டி, ஒரு புலிக்குட்டி பிறந்தா சிருஷ்டி. சிருஷ்டினா உதிக்கிறது. இது இந்த சிருஷ்டிக்கு எது முக்கியம்னா ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பு முக்கியம். இதுதான் சிருஷ்டிக்கானது. அந்த மர்ம உறுப்பு இல்லைன்னா சிருஷ்டியே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான் காமாக்கியா யோனி பீடம்னு சொல்லப்படுறது தான். அதனால தான் சிருஷ்டி தேவின்னு பேர். சிருஷ்டியே கொடுக்கக்கூடிய ஒரு தேவி. ஒன்றும் இல்லை, இப்போ நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா பல கடவுளை வணங்கி நமக்கு குழந்தை பிறக்குது. முருகரை வணங்குறோம், லக்ஷ்மியை வணங்குறோம், பார்வதி எல்லா தெய்வத்தை வணங்கியும் குழந்தை பாக்கியம் கிடைக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் அதிதேவின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அது காமாக்கியா தேவி தான். ஏன்னா கருவுக்கும் யோனிக்கும் அதிதேவி இவங்க தான்றதுனால தான் குழந்தை பாக்கியத்துக்கு அதிதேவியே இவங்க தான். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பெண்ணுக்கு பிரச்சனை அப்படின்னா அதுக்கான அதிதேவியும் ஸ்ரீ காமாக்கியா தேவி தான். அதனால தான் அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய கடவுளான காமாக்கியா தேவியோடைய உபாசகராக இருக்கிறதுனால தான் இங்கே சென்னையில் சென்னையில் வண்டலூர் ஜூவுக்கு பின்னாடி அப்படியே வண்டலூர்லேருந்து கே கேளம்பாக்கம் போகிற ஒரு ரோடு இருக்குது. கிளாம்பாக்கங்கிறது பஸ் ஸ்டாண்டு, அங்கே இல்லை, கேளம்பாக்கம் ரோடு பக்கத்தில், வண்டலூருக்கு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்கும். அந்த ரோட்டில் பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து இங்கே கோயில் காமாக்கியா ருத்ரபீடம் காமாக்கியா ஆலயம்னு வச்சு நடத்துகிறோம். இங்கே காமாக்கியா தேவி பரிபூரணமாக இருந்து இங்கே எல்லாருக்கும் பக்தர்களுக்கு ஆசி வழங்கிக்கிட்டு இருக்காங்க.
ருத்ரபீடன்றீங்களே, உக்கிரமான தேவியா?
அதாவது ருத்ரம் அப்படின்னா உக்ரம் தான். அது காமாக்கியா தேவியும் உக்ரம் தான்.
எப்போதுமே காமாக்கியா தேவி உக்ரமாக தான் இருந்து நமக்கு சத்ருக்களை அழிக்கணும். நம்மளுடைய சத்ருக்களை அழிக்கணும்னா பின்ன சாந்தமாக இருந்தால் அழிக்க முடியாது. நமக்கு எதிரிகள் நிறைய இருப்பாங்க இல்லையா? நமக்கு கெட்ட நேரங்கள் அதுவும் எதிரி தான். எதிரிகள் இருந்தாலும் எதிரி தான். நமக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவும் எதிரி தான். அதெல்லாம் அழித்து தன்னுடைய பக்தனை காப்பாற்றுறது தான் அந்த தேவி காமாக்கியா தேவி. அதனால தான் காமாக்கியா ருத்ரப்பிடம்னு வச்சோம்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இந்த கோயிலுக்கு வந்தால் என்ன சிறப்பு?
நம்மளுடைய இங்கே சென்னையில் நம்ம வச்சுருக்கிறோம் இல்லையா, சென்னை Kamakhiya ஆலயம். இது நீங்கள் நெட்டில் போட்டால் கூட கா காட்டும் நம்ம கோயிலில் சென்னை Kamakhiya ஆலயம்னு போட்டால் வரும். இந்த காமாக்கியா ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, பெண்கள் மாத விளக்கு காலம், மென்சஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாத விளக்கு காலத்தில் கூட நம்ம கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு போகலாம், தடையே கிடையாது. ரெண்டாவது, வயிறு சம்பந்தமான யோனி சம்பந்தமான பிரச்சனை, மாதம் மாதம் சரியாக மாத விளக்கு வரல, இல்லை வந்து ரொம்ப அதிகமாக போகுது, இல்லைன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, இல்லை ஒரு பொண்ணு பதிமூணு பதினாலு வயசாகியும் பெரியவள் ஆகலை அப்படின்னாலும் இங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு போவாங்க, அம்மனை வழிபாடு செய்துட்டு போவாங்க. இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு நேரத்தில் பெண்களுக்கு மாத விளக்கு நிற்கிற காலத்தில் நிற்காம ரொம்ப கஷ்டப்படுத்தும், பத்து நாள் இருபது நாள்லாம் போய் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்களும் இங்கே வந்து வழிபாடு பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாதமும் நிறைய பேருக்கு உடல் கோளாறு வரும் அந்த மாத விளக்கு காலத்தில், அவங்களும் வந்து இங்கே வழிபாடுகள் செய்வாங்க. அடுத்தது, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை, கஷ்டமே பட்டுன்னு இருக்கிறோம், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே வந்து தத்து கொடுத்துக்குவாங்க அவங்கள அம்மன் கிட்ட. ஏன்னா அதுக்கான அதிதேவி இந்த மாதிரி தான், தத்து கொடுக்கறதுக்கான அதிதேவியும் ஸ்ரீ காமாக்கியா தேவி தான் தத்து கொடுக்கறதுக்கான அதிதேவி. தத்து கொடுத்துக்குவாங்க. இது பிறந்த குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு ஆள் வரைக்கும் தத்து கொடுப்பாங்க. நிறைய அதுக்கான நம்ம கிட்ட இங்கே சான்றுகள் இருக்குது, எவ்வளோ பேர் தத்து கொடுத்தாங்கங்கிறது. எல்லா வயசுக்காரங்களும் தத்து கொடுத்தா என்னென்னா, இங்கே காமாக்கியா தேவிக்கு தத்து கொடுத்து எடுத்தால் உடனே அவங்களுடைய தலையெழுத்து மாறும், இதுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள் வரும்னு ஒரு பெரிய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்காக இங்கே வந்து தத்து கொடுத்து எடுக்கிறாங்க. இது இதெல்லாம் தாண்டி காமாக்கியாவுடைய ஒரிஜினல் குங்குமம் நம்ம கோயிலில் மட்டும்தான் கிடைக்கும். இந்தியாவிலேயே நம்ம சென்னையில் தமிழ்நாட்டில் நம்ம தான் காமாக்கியாவுடைய ஒரிஜினல் குங்குமம். குங்குமத்தை பற்றி பேசணுன்னா உலகத்திலே குங்குமம் தோன்றினது காமாக்கியாவுடைய குங்குமம் தான். எப்படின்னா, காமாக்கியாவில் வெட்டி போடும்போது அந்த மாத விளக்கு, அந்த மென்சஸ்லேருந்து வந்தக்கூடிய ரத்தங்கள் எல்லாம் அந்த குருதின்னு சொல்லுவாங்க அதை, அதெல்லாம் அப்படியே கெட்டியாக மாறினதாகவும் அது கல்லாக அப்படியே உருகி கல்லாக மாறினதாகவும் அதை இழைச்சி நெத்திலிட்டுனா காரிய வெற்றிகள் நடக்கும்னு ஆரம்ப காலத்தில் நம்பப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் குங்குமங்கள் வந்து வெளியில் பரவ ஆரம்பிச்சது. அதனால் காமாக்கியா குங்குமங்கிறது தான் குங்குமத்திலேயே தலைமையாக சொல்லப்படுறது. இப்போவும் அங்கே வந்து அசாமில் காமாக்கியா கோயிலுக்கு போனீங்கன்னா நெத்தியில் இட்டு விடுவாங்க, கையில் கொடுக்க மாட்டாங்க. நம்மளை மாதிரி மஞ்சள்லேயும் தேங்காய்லையும் செஞ்ச குங்குமம் கிடையாது. அது வந்து ஒரு கல் பவுட்ரு பண்ணி அதை தான் வந்து அந்த நமக்கு வந்து குங்குமமாக தராங்க. அப்பேற்பட்ட குங்குமம் நம்ம இங்கே சென்னையில் நம்ம கோயிலில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது.
பெண்கள் மட்டும்தான் அந்த ஆலயத்துக்கு வரணுமா இல்லை ஆண்களும் வரலாமா?
ஆண்கள் தாராளமாக வரலாம். பெண்களுக்கு நிறைய ஸ்பெஷல். ஆண்களுக்கு என்னெல்லாம் இருக்குன்னா, பதவி உயர்வு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அது சத்துருக்கள் இருந்தால் சரியாகிறதுக்கு, வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வர்றது. இங்கே வந்து வேண்டினால் இந்த முன்னேற்ற தடைகள்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறது. நம்மளுடைய பிறப்பே சரியில்லாமல் நம்ம நேரம் நம்ம பிறந்த நேரமே சரியில்லைன்றாங்கன்றவங்க இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிட்டு போனால் அந்த மாற்றங்கள் ஏற்படும். சகல ஜீவராசிகளுக்கும் தாயானவள் யாருன்னா யோனி தேவியான காமாக்கியா தேவி மட்டும்தான். ஏன்னா அவள் தான் யோனி தேவி. யோனி முன்னாலுமே அது எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஒன்றும் பெருசாக சொல்ல வேணாம். அப்பேற்பட்ட சக்தி படைத்தவ தான் காமாக்கியா தேவின்னு நிறைய பேசலாம், நிறைய இருக்குது.
இந்த கோவிலில் உள்ள சிறப்பு வழிபாடுகள் எப்பப்போ நடக்குது?
சிறப்பு வழிபாடுகள் இங்கே எப்படின்னா அமாவாசைக்கு நேரங்களில் அமாவாசை அன்னைக்கு, அதுக்கு முதல் நாள் மறுநாள் மூன்று நாட்களுக்கு அம்மனுக்கு மாதவிலக்கு காலம். இங்கே மாதத்தில் மூணு நாள் அம்மனுக்கு மாதவிலக்காக நாங்கள் இங்கே வந்து கணக்கிடுறோம். அசாமில் எப்படின்னா வருஷத்தில் மூணு நாள் மூடுவாங்க கோயிலில். பெரிய திருவிழா நடக்கும், அம்பு பாச்சி மேலான்னு சொல்லிட்டு அந்த திருவிழா பேர். ரொம்ப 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 விசேஷமாக நடக்கும் அது. நம்ம மாதத்தில் மூணு நாள். மற்றபடி எப்போ வந்தாலும் அம்மன் இங்கே யோனிபிடம் இருக்குது, அம்மனுடைய மூலஸ்தானம் இருக்குது, யோனிபிடம் இருக்குது. இங்கே உட்காந்து பூஜை பண்ணிக்குவாங்க. அவங்கவுங்களே வந்து சாமி கும்பிட்டு அவங்கவுங்களே உட்காந்து யோனி பூஜை பண்ணிட்டு போவாங்க, அம்மன் பூஜை பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாமே இருக்குது. கொடி, அம்மனுடைய கையில் கொடி இருக்கும். அந்த கொடி மாதிரியே இங்கே நம்ம வச்சுருப்போம். அதில் எழுதி அவங்களுடைய குறையை எழுதி வச்சுட்டு போவாங்க. அந்த கொடியில் வந்து தனக்கு என்ன வேணும், என்ன தேவை அப்படிங்கிறத அந்த கொடியில் எழுதி அங்கே வச்சுட்டு போவாங்க. அது ஒரு ஒரு இந்த இடத்துல நம்ம ஒரு தாற்பரியமாக அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் நிறைய பேருக்கு நடக்குது.
காமாக்கிய ருத்ரபீடத்தில் வந்து நடந்த அற்புதங்கள் ஏதாவது இங்கே இருக்கா?
நிறையவே சொல்லலாம். இங்கே எழுதி வச்சது நடக்கும், அம்மன்கிட்ட வேண்டியது நடக்கும். எல்லாமே வீடியோ ஃபுட்டேஜாக கூட நம்மகிட்ட நிறைய இருக்குது. அது நம்ம சேனலில் நிறைய போட்டிருப்போம் அதை பற்றி. அதே மாதிரி சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னா இங்கே வந்து வேண்டிக்குவாங்க. அது மாதிரி இப்போ புதுசு புதுசாக வித்தியாசமான விஷயங்கள். இன்னொன்று, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும், பெரியவளாகணும், குழந்தை பிறக்கணும், இது சம்பந்தமாக எல்லாமே காமாக்கியா தேவி தான் அதிதேவதை. வேறு எந்த தேவிகளும் அனுகூல தேவதை வேறு, அதிதேவதை வேறு. இவங்க தான் அதிதேவதை.
சுகப்பிரசவம் நடக்க வேண்டும் என்றால் எந்த மாதத்தில் இந்த ஆலயத்துக்கு வந்தால் நடக்கும்?
இல்லை, இப்போ பெண்கள் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு மூணு மாதத்தில் தான் அவங்களுக்கு தெரியுமே. அவங்க கர்ப்பமாக இருக்கிறதே நிறைய பேருக்கு மூணு மாத காலத்தில், ரெண்டு மாதம் மூணு மாத காலத்தில் தெரியும். அதுக்கப்புறம் வந்து அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் டெலிவரி டைமுக்கு முன்னாடி வரைக்கும் வரலாம். தாராளமாக அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் வரலாம். அஞ்சு மாதம் ஆறு மாதத்துலேருந்து டெலிவரிக்கு ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் வந்து பூஜை பண்ணிட்டு போகலாம். இது வந்து முன்னாடி கொஞ்சம் சொல்லணும் நம்மக்கிட்ட, திடீர்னு வந்து நிற்க முடியாது இல்லையா? என்ன சொன்னால் நம்ம ஒரு டேட் தருவோம், அந்த டேட்டில் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போகலாம். இதுக்கு எந்த கட்டணமும் நம்ம வசூல் பண்ணுறது கிடையாது. அவங்க வந்துட்டா இப்போ சொல்லிட்டு வந்துட்டா போதும். நாம் அவங்களுக்கு சுகப்பிரசவ பூஜை பண்ணி அவங்களுக்கு அம்பாள்கிட்ட அனுகூலத்தை பெற்று கொடுத்துருவோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு நிகழ்ச்சி. நிறைய பேருக்கு நல்ல சுகப்பிரசவமும் ஆகியிருக்கு. அதே நேரத்தில் எந்த குறையும் இல்லாமல் குழந்தையும் பிறந்திருக்குது. இதெல்லாம் ஆச்சரியமான ஒரு விஷயந்தான்.
யோனி மாதான்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் என்ன இங்கே வச்சுருக்கீங்க?
இல்லை, யோனி மாதானா யோனிக்கு தாயானவள் யோனி மாதா, இவ்வளோதான் விஷயம் அது. அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், எல்லாத்துக்கும் அதிதேவதை இருக்கணும்.
அந்த அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது யோனிக்குன்னு ஒரு அதிதேவதை காமாக்கியா. மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய அதிதேவதை வராது, யோனிக்கு அதிதேவதை. ஏன்னா கட நம்மளுடைய பெரிய இந்து மதத்தில் ஒரு பெரிய விஷயம், ஐம்பத்தோரு சக்தி பீடத்தில் மிக முக்கிய பிரதான பீடமாக கருதப்படுறது யோனி தேவியை. யோனி தேவி ஏன் பிரதானமாக கருதப்படுனா சிருஷ்டி. யோனி இல்லைன்னா சிருஷ்டி கிடையாது. பெண்களுடைய யோனி இல்லைன்னா சிருஷ்டி கிடையாது. ஒரு பொண்ணு பெரியவளாகணும்னா பன்னெண்டு பதிமூணு வயசில் பெரியவளாகிடுவாள். அது ஆகலைன்னா எத்தனை தாய்மார்களுக்கு கஷ்டம் தெரியுமா? இன்னும் பெரியவள் ஆகலையே, இன்னும் பெரியவள் ஆகலையேன்ட்டு. அப்போ அதுக்கெல்லாம் அதிதேவதை நம்ம காமாக்கியா தேவி தான். அப்படி வந்தால் தானே அந்த பெண்ணுக்கான மரியாதை. அப்பேற்பட்ட ஒரு விஷயந்தான் குடும்பத்தை விருத்தி அடைய வைக்கிறது. எது? கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு குழந்தை பிறந்தா குடும்ப விருத்தி. அப்போ அந்த குழந்தை பாக்கியத்துக்கும் முக்கியமான கரு என்னவா இருக்குது? யோனி தான் க கருவாக இருக்கும். அதனால தான் இங்கே சிருஷ்டி தேவின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் முதல் தரமாக வணங்க வேண்டிய தெய்வம் காமாக்கியா தேவின்னு சொல்கிறாங்க. இது அஸ்ஸாமில் எப்படி பண்ணுறாங்கன்னா, கல்யாணம் ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆனவுடனே முதல்ல வந்து அங்கே காமாக்கியா கோயிலுக்கு தான் அனுப்புவாங்க. அங்கே தான் தரிசனம் பண்ணுவாங்க. இதுதான் அங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி அசாமில் இன்னும் கூட ஒரு விஷயம் இருக்குது. வருஷத்தில் மூணு நாள் அம்மனுக்கு மாத விளக்கு காலம்னு வச்சுருப்பாங்க. அது வந்து அம்பு பேச்சு மேலான்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு அந்த நேரத்தில் மூணு நாளைக்கு அந்த மாநிலத்தில் இருக்கிற எந்த பெண்களும் குளிக்க மாட்டாங்க. அம்மனுக்கு குளிக்கிறது கிடையாது. மாத விளக்கு காலம் கதவு மூடிடுவாங்கங்கிறதுனால இவர்களும் குளிக்காமல் இருந்து நாலாவது அஞ்சாவது நாள் தான் குளிப்பாங்க. அப்படிலாம் கூட அங்கே வந்து ஒரு தாற்பயமான ஒரு உண்மை, ஒரு நம்பிக்கை இருக்குது.
இங்கே பூஜை யாருக்கு நடக்கும்? அம்மனுக்கா யோனிக்கு இதுக்கா?
இல்லை, இங்கே பிரதானமாக அம்மன் யோனி ரெண்டும் ஒன்று தானே. யோனி தான் அம்மன், அம்மன் தான் யோனி, ரெண்டுமே இங்கே வச்சுருப்போம். ஒன்றா தான் பூஜை. இதுக்கு தனி அதுக்கு தனின்றது கிடையாது. யோனி பீடம்ங்கிறது பிரதானம். அம்மனா யோனியானா யோனி தான் பிரதானமாக இருக்கும். ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னாலும் யோனிக்குன்னு தனியாக அங்கே பீடமே இருக்குது. அங்கே உட்காந்து யோனி பூஜை தனியாக பண்ணிக்கலாம்.
கோயிலில் உள்ள சிறப்பு அம்சங்கள் உள்ளுக்குள்ளே போனால்
சிறப்பம்சம், சாமியை மூலஸ்தானத்தை பார்க்கணும் அப்படின்னாலுமே ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கும். அந்த குகைக்குள்ளே லைட்டே இருக்காது, முழுசாக இருட்டாக இருக்கும். அதுக்குள்ளே போய் கருவறைக்கு போகும்போது கருவறை வந்து இங்கே செக்கச்சவேன்னு இருக்கும். மற்ற கருவறைகள் மாதிரி இல்லாமல் முழுசாக சிகப்பு கலரில் இருக்கும். அங்கே போய் தரிசனம் பண்ணலாம். தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பல்லியும் நாகமும் இருக்கும். அம்மனுக்கு இடது பக்கத்தில் பல்லி, ஒரு ஜோடி பல்லி இருக்கும். இந்த பல்லி தோஷம் இருக்கிறவங்க அதை பார்த்துக்கணும், பல்லி தோஷம் போயிடும். வலது பக்கம் மூலையில் மேலே மூலையில் பார்த்தோம்னா நாகம், ஆண் நாகம் பெண் நாகம் இருக்கும். பார்த்தா நாக சம்பந்தமான ராகு கேது சம்பந்தம் நாகதோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கிற குறைபாடுகள் தீரும். அப்புறம் அம்மன் தரிசனம், யோனி தரிசனம். அப்படியே வந்து சிவன் இருப்பார். இந்த பக்கம் வந்து அம்பாள், லக்ஷ்மி, சரஸ்வதி, இதெல்லாம் மூலஸ்தானத்தில் இருக்குது. எல்லாத்தையும் கும்பிட்ட உடனே இங்கே பிரசாதமாக என்ன தருவோம்னா சோழி தருவோம். இந்த கடல் சோழி இருக்கு இல்லையா, அந்த சோழியை தான் நம்ம பிரசாதமாக அங்கே கொடுக்குறோம். அதை வாங்கிக்கலாம், அதை கொண்டு போய் வீட்டில் வைக்கலாம். அதுக்கப்புறம் நெத்தியில் இட்டுக்கிறதுக்கு அம்முடைய குருதின்னு பேர், குருதினா ரத்தம்னு சொல்லுவாங்க. அதை நெத்தியில் இட்டுக்கலாம். அங்கே வச்சுருப்போம் நம்ம குங்குமம் மாதிரி தனி இதை கரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். அதை நெத்தியில் இட்டுக்கணும்னா குருதி திலகம். அப்படியே வெளியில் வந்துட்டு யோனிப்பிடம் பக்கத்தில் சைடில் யோனிப்பிடம், அங்கேயும் அம்பாள், சிவன், நடராஜர் இருப்பாங்க. யோனி தனியாக அங்கே இருக்கும். அங்கே உட்காந்து யோனி பூஜை செய்யலாம். உட்காந்து ஃபோட்டோ வீடியோலாம் எல்லாருமே தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த ஒரு தடைகளும் இங்கே இல்லை. வெளியில் சைடில் வச்சுருக்கிற யோனி பீடத்துக்கு வந்தோம்னா அதுமாதிரி அங்கே தசமகா தேவிகள் பத்து தேவிகள் சங்கு வடிவத்தில் இருப்பாங்க. இங்கே அதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போனால் எல்லா காரியமும் சிறப்புடையதாக இருக்கும். நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். கெட்ட சக்திகள்லாம் கிட்ட வராமல் இருக்கும். நன்மைகள் நிறைய நடக்கும். கொடியை எழுதிட்டு கொடிக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் இருக்கும், அங்கேயும் கும்பிட்டுட்டு போகலாம். இது எவ்வளோ விசேஷம். ஒரு யாக குண்டம் இருக்கும். இங்கே எந்த பூஜைனாலும் யாக வழிபாடு தான் அதிகம். அந்த யாக வழிபாடு யோனி வடிவத்தில் இருக்கும். அந்த யோனி வடிவத்தில் இருக்கிற யாக குண்டத்தை தொட்டு கும்பிட்டுட்டு தரிசனம் முடிச்சுட்டு போவாங்க. இதுதான் இங்கே வழிபாடு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.